வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இரவசனங்கள் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி ஒன்று முடிய ஆகையால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை கடவுள் ஆண்டவரும் மெசியாவுமாக்கினார் என்பதை இஸ்ரேல் மக்களாகிய நீங்கள் அனைவரும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் அவர்கள் இதை கேட்டு உள்ளம் குத்தப்பட்டவர்களாய் பேதுருவையும் மற்ற திருத்தூதர்களையும் பார்த்து சகோதரரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு பேதுரு அவர்களிடம் நீங்கள் மனம் மாறுங்கள் உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள் அப்பொழுது தூய ஆவியை கொடையாக பெறுவீர்கள் ஏனென்றால் இந்த வாக்குறுதியானது உங்களுக்கும் உங்களது பிள்ளைகளுக்கும் தொலையிலுள்ள யாவருக்கும் ஆண்டவராகிய கடவுள் தம்மிடம் அழைக்கும் அனைவருக்கும் உரியது என்றார் மேலும் அவர் வேறு பல சான்றுகளை எடுத்து கூறி நெறிக்கட்ட இந்த தலைமுறையிலிருந்து உங்களை காப்பாற்ற காப்பாற்றி கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார் அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள் அன்று ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அவர்களோடு சேர்க்கப்பட்டனர் இது ஆண்டர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி செய்தி வாசகம் புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபது இறை வார்த்தைகள் பதினொன்றிலிருந்து பதினெட்டு முடிய மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார் அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார் அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார் இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால்மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் அவர்கள் மரியாவிடம் அம்மா ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள் அவர் அவர்களிடம் என் ஆண்டவரை எடுத்து போய்விட்டனர் அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார் இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார் ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை ஏசு அவரிடம் ஏன் அம்மா அழுகிறாய் யாரை தேடுகிறாய் என்று கேட்டார் மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம் ஐயா நீர் அவரை தூக்கிக் கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும் நான் அவரை எடுத்து செல்வேன் என்றார் இயேசு அவரிடம் மரியா என்றார் மரியா திரும்பி பார்த்து ரபுனி என்றார் இந்த எபிரேயச் சொல்லுக்கு போதகரே என்பது பொருள் இயேசு அவரிடம் என்னை இப்படி பற்றி கொள்ளாததே நான் என் தந்தையிடம் இன்னும் சொல்லவில்லை நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் எனச் சொல் என்றார் மகதலா மரியா சீடரிடம் சென்று நான் ஆண்டவரை கண்டேன் என்றார் தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார் இது கிறிஸ்துவின் செய்தி Kristi tiba umak pugal